வாழக்கூடிய அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ ஸ்ரீ வாராகி நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜாய் ஜெய் வாராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே அனைவருக்கும் இனி ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஹாப்பி நியூ இயர் எல்லாரும் சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம் அன்னை வாராகியினுடைய நல்லருள் திருவருள் உங்களுக்கு கிடைக்கட்டும் ஏன்னா இன்னைக்கு நிறைய மக்கள் நிறைய குடும்பங்கள் ஒரு உயர்ந்த சூழ்நிலையில் உயர்ந்த நிலையில் வாழக்கூடிய குடும்பங்கள் கூட ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் மன கஷ்டங்கள் இருக்கிறாங்க ஸோ அவங்க எல்லாருமே வாராகியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் அன்னை வாராகி அவங்களுக்கு பல வகையிலும் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு நீங்கள் உணர முடியும் அப்படிங்குற நான் நம்புகிறேன் ஏன்னா ஒரு பெரிய மனிதர்கள் கூட பெரிய தொழிலதிபர்கள் கூட ரொம்ப சில பக்தர்களாக இருப்பாங்க ரொம்ப பெருமாள் பக்தராக இருப்பாங்க சிவனை தவிர வேறு எதுவுமே வணங்க மாட்டாங்க நானும் அப்படித்தான் இருந்தேன் ஸோ அந்த மாதிரி அன்பர்கள் கூட இப்பொழுது ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே வாராகி முடிச்சு கொடுக்குறாங்கன்னு ரொம்ப நம்புகிறாங்க அதே போல் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையட்டும் முதல் மாதம் ஜனவரி மாதம் ஜனவரி மாத ராசி பலனை தான் நாம் உங்களுக்கு பார்க்க போகிறோம் ஸோ இந்த சொல்லக்கூடிய ராசி பலன்கள் அப்படியே உங்களுக்கு வருடம் முழுவதும் சுப பலனாக மன மகிழ்ச்சியோடு மன நிம்மதியோடு எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லாமல் அதே சமயத்தில் ஒரு வளர்ச்சி உள்ள ஆண்டாக உங்களுக்கு அமைய வேண்டும் என்று நான் என்னுடைய பராசக்தியாக இருக்கக்கூடிய வாராகி பிரார்த்திக்கிறேன் ஜெய் வராகி ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையிலும் மேஷ ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய காலபுருஷனுக்கு முதல் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் கடகராசியில் இருக்கின்றார் அதுல இதுவரை நம்ம கட செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அணிஞ்சு நம்ம பார்த்தது இல்லை ஆனால் இந்த மாதம் மிதுனத்துக்கு போயிட்டு திரும்பவும் கடகத்துக்கு வரார் செவ்வாய் அஸ்தங்கமாகி நம்ம பார்த்துருப்போம் ரொம்ப ரேர் வக்ரமாகி பார்க்குறது புதுசாக இப்போது அதிச்சாரத்தையும் நாம் பார்க்குறோம் அப்போது காலபுருஷனுக்கு முதல் கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கடகத்திலும் ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய கால காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு சூரிய பகவான் நவ கிரகங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடியவர் மகர ராசி மற்றும் கும்ப ராசியிலும் அதே சமயத்தில் ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்கே நடக்க போகுது முழு முக்கியமான கிரக சேர்க்கை இங்கே நடக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் சுக்ரன் சனி ஜனவரி ஒரு பதினாறு தேதிக்கு மேலே எப்போ வந்து உங்களுக்கு தை மாதம் பிறக்குதோ அப்போது கும்பத்துக்கு உங்களுக்கு வந்து சுக்கிரன் மேலே போயிடுறார் சனியோடு சேர்ந்து கொள்கிறார் அப்போ இந்த சனி சுக்கரன் சேர்க்கை அது வந்து ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சி சனியும் சுக்கரனும் பகை கிரகங்கள் ஒன்றுக்கு ஒன்றும் பிடிக்காது சுக் சனியுடைய கும்பராசி வீடு சுக்கரனுக்கு பகை வீடு ஆனாலுமே கூட இங்கே அந்த சனி சுக்கரன் சேர்க்கை அதே போல் ராகு சுக்கரன் சேர்க்கை இந்த ஜனவரி மாதத்தில் ஏற்படுகிறது இதெல்லாம் வச்சு தான் நாம் உங்களுக்கு பலன் சொல்ல போகிறோம் அப்போ அதே போல ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல உங்களுக்கு மீனம் மற்றும் கன்னி ராசியில் அமைந்திருக்கிறார்கள் பொதுவாக இந்த வருடம் முழுவதும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மிக சிறப்பான முறையில் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது எல்லாம் நினைத்தபடி நடக்கப்போகுது எத்தனையோ தொந்தரவுகள் அது வாழ்க்கையில் ஏற்படுது இடர்பாடுகள் போட்டி பொறாமைகள் தொழில் சார்ந்து அல்லது உத்தியோகம் சார்ந்து வருமானம் சார்ந்து நிறைய போட்டி பொறாமைகள் இருக்குமேயானால் அந்த தொழில் சார்ந்து வருமானம் சார்ந்து இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாம் தானாக விலகும் இப்போ எனக்கு கூட ஒரு உதாரண உதாரணத்துக்கு சொல்கிறேன் எனக்கு ஒரு போட்டி பொறாமை இருக்குது அப்படின்னு வச்சுப்போமே தொடர்ந்து ஒரு பத்து ஆண்டுகளாக அல்லது ஒரு மூன்று ஆண்டுகளாக எத்தனையோ ஒரு இடர்பாடு ஏற்படுதுனாக்கா அது கால நேரத்தில் ஒப்படைச்சிடும் முடிஞ்சவர்களும் நம்ம அதுக்கு போராடுவோம் போராடிட்ட வெளியில் வந்து அப்படி பார்த்து நிச்சயமாக இந்த பிரச்சனை நம்மளை விட்டு விலகும் அப்படின்னு நான் நினைக்கின்ற பொழுது எனக்கு தெரியாமலே என்னை அறியாமலேயே என்னை விட்டு அந்த பிரச்சனை விலக்கிடும் யார் பிரச்சனை பண்ணுறாங்களோ அவங்க விலகி போயிடுவாங்க யார் பிரச்சனை செய்கிறார்களோ அந்த எதிரியானவர் தானாகவே இடத்த காலி பண்ணி போயிடுவார் அப்படி ஒரு மிகப்பெரிய வரத்தை அன்னை வாராகி கொடுத்திருக்கிறார் அதே போல் உங்கள் அனைவருக்குமே கூட இப்பொழுது ஏதேனும் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால் தேவையில்லாம அதர்மமாக அதர்மமாக தங்களை துன்புறுத்துவார்களேயானால் அவங்க மாதிரி அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் தானா விலகி நிலையான நிம்மதி கிடைக்கக்கூடிய அற்புதமான வருஷமாகவும் இந்த அடுத்து வரக்கூடிய பன்னெண்டு மாதம் உங்களுக்கு போகுது இந்த மாதத்துடைய ஹைலைட்டே பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா சூரியன் சனி சுக்கிரன் சேர்க்கை ராகு சுக்கிரன் சேர்க்கை மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையப்போகிறது என்பதை தெரிவித்துக்கொண்டு வாரங்கள் அன்பர்களே ஜனவரி மாத ராசி பலனை பார்த்து விடுவோம் அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே மேஷராசி அன்பர்களே இந்த மேஷராசி அன்பர்களே ஜனவரி மாதம் அற்புதமான மாதம் உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்கு உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானம் மகரம் அதில் அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடத்திலே அமைகிறார் இது ஒரு அற்புதமான யோகம் மேஷ ராசியை பொறுத்தவரையிலே ஐந்தாம் அதிபதி பத்திலே தொழில் ஸ்தானத்தில் அது கர்மஸ்தானம்ங்கிறது வேறு சனி பகவானுடைய வீடு என்பது வேறு ஆனால் பத்தாம் பாபகம் ஜீவனம் உயிர் வாழ்வதற்கு வருமானத்துக்கான ஒரு பாவகம் அப்போ மேஷ ராசிக்கு ஐந்தாம் அதிபதி பத்திரே அமைந்து அந்த பத்தாம் அதிபதியோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறார் இது ஒரு ஃபஸ்ட் பாயிண்ட் அந்த பத்தாவது வீட்டில் இரண்டு ஏழுக்குடிய சுக்கரனோடு இணைகிறார் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க மேஷ ராசி நீங்கள் எல்லாம் அதிர்ஷ்டசாலிகள் நீங்கள் எல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள் அற்புதமான ஒரு மாதம் இந்த வருஷம் தொடங்குறதே உங்களுக்கு ரொம்ப கோலாகலமாக சந்தோஷமா நான் தான் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகளை பற்றியெல்லாம் எல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசியிருந்தேன் ஏன்னா இது முதல் மாதம் நான் பேசி தான் ஆகணும் உங்களோட பேசுகிறத உங்கள்கிட்ட பேசாமல் நான் வேறு யார்கிட்ட பேச போகிறேன் என்னுடைய பேச்சை கேட்பதற்காகவே உலகம் முழுவதும் எங்கெங்கிருந்தோ என்னுடைய அன்பு தெய்வங்கள் நீங்க தான் என்னுடைய முதல் தெய்வம் ஆகியனால இந்த ஜனவரி மாசத்தை பொறுத்தவரையிலே மேஷராசி என்பர்களே நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள் சார் பத்தாம் பாவம் அஞ்சாம் பாவம் இரண்டாம் பாவம் வேலை செய்து ரெண்டு அஞ்சு பத்து வேலை செய்யுமே ஆனால் திரிகோண தொடர்பிலே இருந்து ரெண்டு அஞ்சு பத்து வேலை செய்யுமே ஆனால் அற்புதமான ஒரு பணயோகம் தனயோகம் ஏற்படும் இன்னைக்கு மேஷராசிக்கு என்ன பிரச்சனை பற்றாக்குறைதான் பிரச்சனை சிறு வியாபாரிகளாக இருந்தாலும் சிறு குழந்தையாக இருந்தாலும் அல்லது வேலை செய்பவராக இருந்தாலும் உத்தியோகத்துக்கு ஜாபில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் கவர்மெண்ட் உத்தியோகமாக இருந்தாலும் காவலாளியாக இருந்தாலும் காவல்துறையாக இருந்தாலும் இருந்தாலும் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் அதிகாரத்தில் உயர்ந்தவர்களாக இருந்தாலும் பணப்பற்றாக்குறை தமிழ்நாடு அரசு என்ன சொல்கிறது பணம் இல்லைங்க கஜான பணம் இல்லைங்க அப்போ அரசாங்கத்துக்கு பணப்பற்றாக்குறை இருக்குது இல்லையா அப்போ அதை போல புருஷனுக்கு முதல் ராசியாக விளங்கக்கூடிய என தருமை மேஷ ராசி அன்பர்களே ஒரு நல்ல நேரம் துவங்குகிறது ரொம்ப சந்தோஷமா இந்த வருடம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது இனி இந்த வருடம் முழுவதும் நீங்கள் தான் ராஜா யுவர் த கிங் ஆர் யுவர் த கிங் மேக்கர் நீங்கள் ராஜாவாக இருப்பீர்கள் அல்லது ஒரு அரசவையை ஏற்படுத்தக்கூடிய தீர்மானிப்பவராக நீங்கள் இருப்பீர்கள் சார் அப்படின்னா எனக்கு பர்சனலாக இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு எனக்கு பர்சனலாக இந்த மாதிரி எனிமீஸ் ஒரு எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்கு ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கே அல்லது எனக்கு மிகப்பெரிய வம்பு வழக்கு எனக்கு முன்னாடி பெரிய ஆயுதமாக இருந்துகிட்டு இருக்கே இதை நான் எப்படி சரி செய்வது ஒன்னும் கவலைப்படாதீங்க மேஷ ராசி என்பர்களே அதற்கெல்லாம் பரிகாரம் உண்டு உங்க முன்னாடி மலை போல் ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரிதான் உங்க முன்னாடி மலை போல் ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரிதான் வீழ்த்தவே முடியாது அது எண்ணிக்கா இருந்தாலும் கழுத்துக்கு மேல தொங்கக்கூடிய கத்தியாக இருந்தாலும் சரிதான் அது காலுக்கு கீழே இருக்கக்கூடிய கத்தியாக கத்தி படலமாக இருந்தாலும் சரிதான் கவலையே படாதீர்கள் மேஷ ராசி அன்பர்களே உங்களை காப்பாற்ற முடியும் அன்னை இருக்கிறாள் அதற்கு தகுந்த உங்களுக்கு தகுந்தால் போல வழிபாடுகள் உண்டு அப்போ காப்பாற்றக்கூடிய வகையில் நீங்க எவ்வளவு பெரிய சிரமத்துல இருந்தாலுமே கூட அதெல்லாம் தாண்டி ஜெயிச்சு வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது குறிப்பா அரசியல் போட்டிகள் அரசியல் எதிரிகள் பதவி போட்டிகள் வியாபார அல்லது பேர் புகழ் சம்பந்தப்பட்டது ஈகோ யார் பார்த்துடலாம் ஈகோ அதனால வரக்கூடிய போட்டி பொறாமைகள் இப்படி எந்தெந்த வகையில் எல்லாம் சத்துருக்களுடைய உபாதைகள் அதிகமாக உள்ளதோ அல்லது அவன் செய்கிறது தப்புன்னு அவனுக்கே தெரியும் நீங்கள் எங்கேயோ போகிறீங்க எங்கேயோ உழைக்கிறீங்க எங்கேயோ கஷ்டப்படுறீங்க யார் காலையோ உழுந்து ஒரு சுய முன்னேற்றம் உங்களை நம்பி பத்து பேரை நீங்கள் வாழ வைக்கிறீங்க நீங்கள் ஒருத்தர் காலில் உழுந்தா தான் நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள் ஒருத்தர் காலில் தான் நீங்கள் பத்து பேரை வாழ வைக்க முடியும் இதுதான் உண்மை புரியுதா சார் நீங்கள் ஒரு பெரிய முதலாளியா இருங்க சார் ஒரு பெரிய அரசியல் தலைவர் அவர் அமைச்சராக கூட நீங்கள் இருங்க சார் நீங்க உங்க தலைமைக்கு பணிந்து குனிந்து நேர்மையாக உண்மையாக நடந்து கொண்டா அவங்க உங்களுக்கு சுதந்திரம் கொடுப்பாங்க அவங்க நீங்க ஒரு நூறு பேரை நீங்க வாழ வைக்கலாம் அதை போல் மேஷ ராசி என்பர்களே உங்களுடைய எதிரி அதர்மமாக நடந்து கொண்டாலுமே கூட அந்த அதர்மங்களை எல்லாம் விலக்கி அந்த அதர்மங்களை எல்லாம் விலக்கி ரொம்ப ஒரு ஒரு பீஸ்ஃபுல் ஃப்யூச்சரை கிரியேட் பண்ண போகிறீங்க எந்த விதமான பயமும் இல்லாமல் மீதமுள்ள வாழ்நாட்களை அமைத்து கொள்வதற்கான வழிவகை செய்ய செய்து தரப்படும் இந்த ஜனவரி மாதம் எப்படி மீதமுள்ள உங்கள் வாழ்க்கைக்கு இன்னொரு ஐம்பது வருஷம் இருக்கலாம் இன்னொரு எழுபது வருஷம் இருக்கலாம் புரியுதா இன்னொரு அறுபது வருஷம் இருக்குது சாமி எனக்கு இப்போ ஒரு நாற்பது வயசு ஆகுது இன்னொரு அறுபது வருஷம் நான் இருப்பேன் அப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த அறுபது ஆண்டுகளோ மீதம் உள்ள வாழ்நாட்களுக்கு துன்பமில்லாத எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய முதல் மாதமாக இந்த மாதம் அமைகிறது அதே போலத்தான் பதவம் பதவி பட்டம் பதவி பட்டம் நல்ல போஸ்டிங் உயர்ந்த பதவிகள் கூடுதல் பொறுப்புகள் கூடுதல் பொறு ரெஸ்பான்சிபிலிட்டி நல்ல ப்ரமோஷன்ஸ் லைஃப்பில் ஃபேமிலியில் சொசைட்டியில் நேமில் ஒரு ஒரு குட் ப்ரமோஷன்ஸ் அதே போல் மைண்ட்வைஸ் அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குமே ஆனால் அந்த தொந்தரவுகள் மன கவலையோ மனக்குழப்பமோ கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது அல்லது ஒரு லாங் ஃபியர்னஸ் இருக்குது அந்த மாதிரி ஒரு ஃபியர்னஸ் இருந்தாலுமே கூட அவையெல்லாமும் விலகக்கூடிய அற்புதமான மாதம் சார் இன்னும் சொல்லப்போனால் இந்த ராகு சுக்ரன் யாருக்கு லாபம் தெரியுமா சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு அதிகப்படியான லாபம் ராகு சுக்ரன் கலைத்துறையை சார்ந்தவர்கள் அந்த ராகுவும் சுக்ரனும் குருவுடைய வீட்டில் இணைகிறார்கள் நான் சினிமா துறையில் இருக்கிற சாமி எனக்கு இவ்வளோ நஷ்டம் ஒரு படம் எடுத்தேன் நஷ்டமாக ஆகிடுச்சு இல்லை நடித்தேன் காஸ்தரலை இல்லை எனக்கு வருமானத்துக்கே வாய்ப்பு இல்லாமல் இருக்குது இந்த ராகு சுக்கரன் சேர்க்கை குருவுடைய வீட்டில் இணைவதால் இவங்களுக்கு புதனுடைய கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு புதன் ரொம்ப முக்கியம் அப்ப புதன் திரிகோண தொடர்பு புதன் இப்போ இந்த காம்பினேஷன் இந்த ஜனவரி மாதம் கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு மிக பெரிய யோகமாக அமைய போகிறது இழந்த செல்வங்களையும் இழந்த பேர் புகழையும் மீண்டும் பெறக்கூடிய வகையில் அற்புதமான முறையில் இந்த ஜனவரி மாதம் அமைகிறது ஒரு வரியில் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மேஷ ராசி அன்பர்களே நீங்கள் எந்த காலத்தில் இருந்தாலும் மாணவ செல்வங்களாக இருக்கலாம் ஸ்டூடெண்டாக இருக்கலாம் அல்லது ஒரு உத்தியோகம் செய்யக்கூடியவங்க ஜாபுக்கு போகக்கூடியவங்களாக இருக்கலாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம் ஃபேமிலி உமன்ஸாக இருக்கலாம் அல்லது ஏஜடு பர்சனாக இருக்கலாம் அப்போ நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் ஜனவரி மாதம் சந்தோஷமாக உங்களுக்கு தொடங்குது கவலை வேண்டாம் என்பதை சொல்லிக்கொண்டு அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராய் ஜெய ஜெய் வராய் அன்பார்ந்த அற்புதமான யோகம் நிறைந்த மாதம் இப்பதான் வருஷம் பிறந்திருக்கு வருஷத்துடைய முதல் மாதம் ஹாப்பி இயர் முதல் அவங்க எல்லாருக்கும் இனி ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் வருடத்தின் முதல் மாதம் இந்த மாதம் எப்படி இருக்கோ இதை போலதான் பன்னெண்டு மாசமும் இருக்க போகுது அப்போ கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே இந்த வருஷம் உங்களுக்கு சூப்பரா அமையும் கால நேரமே சரியில்லை நேரங்காலம் சரியில்லை ஜாதகம் சரியில்லை என்ன சாமி இப்படி இருக்கு அப்படின்னு புலம்பக்கூடிய சிரமப்படக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களுக்கு கூட இந்த வருஷம் சிறப்பாக இருக்கும் கவலை வேண்டாம் நல்லது நடக்கும் சார் நல்லது நடக்கும் நம்பிக்கையாக இருங்க அதிலும் இந்த ஜனவரி மாதத்தை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ராசிநாதன் சுக்கர பகவான் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கார் பாக்யஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார் இந்த ஜனவரி மாதம் ரிஷபத்துக்கு நல்லா இருக்கும்னு நீங்கள் எப்படி சாமி சொல்கிறீங்க ஏதோ வருஷத்தில் முதல் மாதம் பிறந்திருக்கு அவங்க நல்லா இருந்துட்டு போட்டு ஒரு மங்கள வாரத்தை சொல்லுவோமே ஒரு வாழ்த்தி வைப்போம் அவங்கள அவங்க இந்த மாதம் ஒரு இந்த செய்தியை கேட்டு அவங்க சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு ஒரு நல்ல நீங்கள் சொல்றீங்களா அப்படின்னு கேட்டாக்கா அதுவும் உண்டு ஆனால் அதை தாண்டி ரிஷபராசினியர்களே கிரக அமைப்புகளின் பிரகாரம் உங்கள் ராசிநாதன் சுக்கர பகவான் ராசிக்கு ஒன்பதாவது வீடாகிய பாக்யஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார் இதை விட சிறப்பு என்ன தெரியுமா சுகஸ்தான அதிபதியாக வரக்கூடிய சூரியன் சார் சூரியன் சுக்கரன் பகை கிரகங்கள் சார் ஆமாம் தெரியும் தெரியும் சாமி எங்களுக்கு சூரியன் சுக்கரன் பகை கிரகங்கள் ஆனாலும் அவர் நான்காம் அதிபதியாகி அந்த நான்காம் அதிபதி ஒன்பதாவது வீட்டில் உட்கார்ந்துருக்கார் யாருக்கு ரிஷபராசிக்கு நான்காம் அதிபதி ஒன்பதில் அமைகின்ற போது பாக்யஸ்தானத்தில் அமைந்து அதுவும் உங்கள் ராசிநாதனோடு சேர்கின்ற பொழுது சார் வீடு வண்டி வாகன யோகம் சுகபோகம் எல்லாம் அதிகரிக்கும் நிறைய ரிஷபராசி என்பர்கள் ஃப்ளைட்டில் போகக்கூடிய வாய்ப்புகள் அல்லது கப்பல் பயணங்கள் தொலைதூர பிரயாணங்கள் அல்லது புண்ணிய யாத்திரைகள் காசி யாத்திரையாக அயோத்திக்கு போகிறது அந்த மாதிரி புண்ணிய யாத்திரைகள் புதுமண தம்பதிகளாக இருந்தால் அனிமூனுக்கு போகிறது இல்லை சாமி நாங்கள் அனிமோன்லாம் போயிட்டு வந்துட்டோம் சார் ஏதாவது ஒரு கல்யாணம் நடக்கும் இங்கேருந்து ஒரு டெல்லியில் ஒரு கல்யாணம் இருக்கும் நான் போயிட்டு வந்துடுறேன் சொல்லிவிட்டு உங்கள் பசங்களை போயிட்டு அவங்க பண்ண அனுப்பி வைப்பாங்க அப்போது தொலைதூர பயணங்கள் அல்லது ஒரு வேலை செய்கிறீங்க மார்க்கெட்டிங் சம்மந்தமாகவோ இல்லை வெளிநாடு அனுப்புவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்போ வெளிநாட்டு யோகங்கள் தொழில் நிமித்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுற நான் போகணும் போவேனா நான் ஒரு ஜாப் வேலை செஞ்சிட்ருக்க நான் வெளிநாடு போகணும் போவேனா நான் ஹையர் ஸ்டடீஸ் படிப்புக்காக வெளிநாடு செல்ல வேண்டும் செல்வேனா அந்த மாதிரி செல்வ ச கேட்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கெல்லாம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது அதே போல அரசு அதிகாரிகளுக்கு அற்புதமான யோகம் அரசு அதிகாரிகளாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் அற்புதமான யோகம் ரொம்ப உயர்ந்த பதவிகள் அதிலும் குறிப்பா வேலையில ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அல்லது வேலையில் ஏதேனும் என்கொயரிகள் இருக்குமானால் அல்லது பொதுவாகவே ரிஷபராசி என்பர்களே நீங்கள் அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் அல்லது பிரைவேட் ஜாப்பாக இருந்தாலும் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் அரசியலில் ஈடுபட்டிருந்தாலும் மீடியா துறை ஆன்மீகம் மடாதிபதிகள் ஆன்மீக பெரியோர்கள் அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள் மீடியா துறையை சார்ந்தவர்கள் ஏன்னா சுக்கரன் ராகு சுக்கரன் அதெல்லாம் நம்ம கவனிக்கணும் சினிமா துறை உண்டு அங்கே ராகு சூரியன் சுக்கரன் அரசியல் உண்டு ஆன்மீகம் உண்டு சூரியன் ஆன்மீகம் சார் அரசு அதிகாரம் மட்டும் கிடையாது அவர் தான் ஜீவன் ஜீவாத்மா அவர் தான் உயிரே அவர் தான் அவர் என்ன பூமியில் உயிரினங்கள் இல்லை இருந்து தான் ஜீவராசிகள் உற்பத்தியாகுது யாராவது நம்புறீங்களா இதை நெருப்பு எல்லா ஜீவராசியும் விடும் இதுதான் உங்கள் நாலேஜ் ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்கிறது இருந்து தான் உயிரினங்கள் தோன்றுகின்றன சயின்ஸ் பாருங்கிறேன் நம்முடைய இந்து தர்மம் எவ்வளோ ஒசத்தியானது அப்போ நீங்கள் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் அரசியலில் ஈடுபட்டு இருந்தாலும் அல்லது சினிமா துறையாக இருந்தாலும் மீடியா துறையாக இருந்தாலும் ஆன்மீக பெரியோர்களாக இருந்தாலும் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக அல்லது பர்சனலாக இருக்கக்கூடிய தாக்குதல்கள் பர்சனல் அட்டாக் அல்லது பர்சனலாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் ஒரு அசட்டாக இருக்கலாம் ஒரு போஸ்டிங்காக இருக்கலாம் ஒரு நிர்வாகம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம் அப்போ ஏதேனும் உங்களுக்கு பர்சனல் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் எதிரிகளுடைய தொந்தரவோ பதவி போட்டிகள் தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் உத்தியோகம் போட்டிகள் உத்தியோக எதிரிகள் ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட போட்டிகள் இவை எல்லாம் இருக்குமே ஆனால் இவையெல்லாம் விலகி நல்ல முறையில் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது நேயர்களே அதே போல நிறைய இடதோஷங்கள் செய்வினை கோளாறுகள் நாம பார்க்குறோம் நிறைய பூமி தோஷங்கள் வீடோ விவசாய நிலங்கள் கம்பெனிகள் ஒரு வருமான தடை இருக்குமே ஆனால் அந்த வருமான தடை விலகும் அதே போல இடதோஷங்கள் பூமி சம்பந்தப்பட்ட தோஷங்கள் விலகும் என தருமை ரிஷபராசி நேயர்களே ராகு சுக்கரன் தொடர்பு திருமண வாழ்க்கையில் அது கணவன் மனைவியாக இருக்கலாம் காதலர்களாக இருக்கலாம் வேலை செய்கிற இடத்துல பழகக்கூடியவங்களாக இருக்கலாம் வெளியே சொசைட்டியில் பழகக்கூடியவங்களாக இருக்கலாம் அல்லது உங்களிடத்துல ராகு சுக்கரன் இதை இப்படின்னு சொல்லலாம் கணவன் மனைவி உங்களிடத்தில் மன கசப்புகள் கருத்து வேறுபாடுகள் இருக்குமே ஆனால் அந்த கருத்து வேறுபாடுகள் விலகி அல்லது செய்வினையோ வசியம் அந்தமாதிரி ஏதேனும் சம் ப்ராப்ளம் பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்குமேயானால் எல்லாமும் விலகி என் பொண்டாட்டி தான் எனக்கு முக்கியம் என் தான் எனக்கு முக்கியம் என் குடும்பம் தான் எனக்கு முக்கியம்னு வந்து ஒன்றிணையக்கூடிய காலம் இப்போ பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய காலம் அரிஷாபாராசி நேயர்களே அதே போல் சாமி எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருப்பார் பணபலம் படைபலம் ஆள் பலம் எல்லாம் சாமி உங்களுக்கு கொடுத்துருப்பார் ஆனால் அதில் எதேனும் ஒரு பிள்ளைகளுக்கான விஷயமா இருக்கலாம் எதேன்னு ஒரு குறையும் சாமி கொடுத்துருப்பார் எனக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கு சாமி எனக்கு ஐ ஐ ஹாவ் எவ்ரி திங் ஐ ஐ ஹாவ் ஹால் பட் ஐ ஹாவ் எ ஸ்மால் ப்ராப்ளம் ட்ரபுள் ஒரு சின்ன பிரச்சனை இல்லை ஒரு சின்ன குறை இருக்குது சாமி எனக்கு எனக்கு பணங்காசுக்கு குறைவு இல்லாத ஒரு சின்ன குறை இருக்குது இன்ன குறை அதுதான் கால நேரம் அதுதான் கிரகம் அதுதான் தெய்வம் அப்படி ஒரு மனக்குறை உங்களுக்கு இருக்குமே ஆனால் எல்லாமும் இருந்து ஒரு சிறு குறை உங்களுக்கு இருக்குமே ஆனால் அந்த சிறு குறையை கூட விலக்கி அந்த குறையும் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அப்போ உங்களுடைய குறைகள் நீங்கி நிறைவான வாழ்க்கை தான் நான் பதிவின் தொடக்கத்தில் சொன்ன நிலையான நிம்மதியான வாழ்க்கையை தரக்கூடிய முதல் மாதமாக இந்த மாதம் அமைகிறது எனது ரிஷப ரிஷபராசி நேயர்களே அப்போ வருமானம் சிறப்பாக இருக்கும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழில் முன்னேற்றங்கள் இருக்கும் வேலை உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் வேலை புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் தைப்பொறந்திருக்கு திருமண யோகங்கள் கிடைக்கும் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட குடும்ப அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் இப்படி பல்வேறு வகையிலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜனவரி மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நம சிவாயம் வாராகி ஜாய் ஜெய் வாராகி